Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாவ சுமையை குறைக்க பாபா காட்டிய வழி. சாய்நாதர் தினமும் வீடு வீடா போய் உணவு வாங்கறத வழக்கமா வச்சிருந்தாரு. அதிலும் குறிப்பா அஞ்சு வீடுகள்ல மட்டும்தான் அவர் பிக்ஷை எடுப்பாரு. எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னுட்டு பலரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவர் நினைச்சா இந்த உலகத்துக்கே உணவு படைக்கலாமே அப்படின்னுட்டும் பேசினாங்க. சந்ததி, செல்வம், புகழை துறந்தவர் என்னைக்குமே யாசகம் செஞ்சுதான் உணவு வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா சன்னியாசிகள் அவங்களுக்கு அப்படின்னுட்டு எதுவும் இல்லாத நிலையில யாசித்தே உணவு வாங்குவாங்க. அவங்களுக்கு உணவு கொடுக்கறது சம்சாரியுடைய கடமை அப்படின்னுட்டும் நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. இருந்தாலும் சாய் ஒரு சன்னியாசி கிடையாதே, அதோட அவர் சம்சாரியும் கிடையாது. அவருக்கு இந்த உலகமே வீடு. உலகத்துல இருக்கிறவங்களை காப்பாத்துறதே அவருடைய செயல். அதனாலேயே அவர் செய்யற எந்த ஒரு செயலையும் நாம விமர்சிக்க முடியாது. அதோட அவர் மக்களை பாவ சுமையிலிருந்து காப்பாத்துறதுக்காகவே பிக்ஷை பாத்திரம் சுமந்தவர். சரி, இப்போ இதை நம்ம தெரிஞ்சுப்போமா? உணவு தயாரிக்கும் போது, அதாவது கழுவும் போது, இடிக்கும் போது, அரைக்கும் போது, இது மாதிரியான செயல்களில் ஈடுபடும் போது பல கிருமிகளையும் ஜந்துக்களையும் நாம கொல்ல நேரிடுது இல்லையா? அதனால ஏற்படுற பாவ சுமைகளுக்கு பரிகாரத்தையும் நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. பிரம்மனுக்கோ தேவருக்கோ வேதத்துக்கோ பித்ருக்களுக்கோ இல்ல வீடு தேடி வரும் அதிதிக்கோ உணவு கொடுத்தோம் அப்படின்னா பாவ விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னுட்டு நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. சாய்ராம் அது போல பிக்ஷை கேட்டு போனதன் மூலமா மக்களை பாவத்திலிருந்து காப்பாத்தி அவரு அவங்களுடைய பாவத்தை தானே ஏத்துண்டார். இதன் மூலமா நாம எல்லோரும் உணர வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கும் வறியவருக்கும் உணவிட வேண்டியது நம்முடைய கடமை மட்டும் கிடையாது, அந்த செயல் நம் பாவ சுமையும் குறைக்கும் அப்படின்றதுதான் அதனுடைய தாத்பரியம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள். தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள்.
தன்னலமின்றியே சாய் நாமம் சொல்லி ஷிரடி மண்ணில் சாய் மகிமா துணை கொண்டு, தன்னலமின்றியே சாய் நாமம் சொல்லி ஷிரடி மண்ணில் சாய் மகிமா துணை கொண்டு தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள்.